You will never, you will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் இந்தியாவை ஆட்சி புரிந்த ஒரு கட்சி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெறும் ஐம்பத்தி இரண்டு இடங்கள் மட்டுமே பெற்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாமல் தத்தளித்த போது காங்கிரசின் கதை முடிந்தது என்றுதான் பலரும் நினைத்தார்கள். ஆனால் rahul gandhi மீது மட்டும் பாஜகவுக்கு ஒரு உறுத்தல் இருந்தது. அதனால்தான் நாடாளுமன்றம் தொடங்கி தினசரி செயல்பாடுகள் வரை rahul gandhi அரசியல் தெரியாத ஒரு அப்பாவி என்ற பிம்பத்தை கட்டமைத்து அவரை அரசியல் களத்திலிருந்து ஓரங்கட்ட பாஜக நினைத்தது. ஆனால் கடந்த சில காலமாக பாஜகவின் உத்திகளை முறியடித்து பதிலடி கொடுக்க தொடங்கியிருக்கிறார் rahul gandhi. பாத யாத்திரை, இந்தியா கூட்டணி என அவர் தொட்டதெல்லாம் துலங்க தொடங்கியிருக்கிறது. ஆனால் அவரின் இந்த முயற்சிகள் வரும் தேர்தலில் வாக்குகளாக மாறுமா? பாஜகவை தோற்கடிப்பது அவ்வளவு எளிதாக நடந்துவிடுமா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம்.
मैं rahul gandhi I, Rahul Gandhi.
The idea of India, it is being attacked by the ideology of the B J P.
வரும் நாடாளுமன்ற தேர்தல் congress கட்சிக்கு கிட்டத்தட்ட வாழ்வா சாவா சூழல்தான். ஏற்கனவே மத்தியில் தொடங்கி மாநிலங்கள் வரை congress கட்சியின் செல்வாக்கு குறைந்து வரும் நிலையில் இப்போதைக்கு அக்கட்சியின் ஆக்சிஜனாக பார்க்கப்படுவது rahul gandhi மட்டும்தான். ஏனெனில் சோனியா காந்திக்கு பிறகு காங்கிரசின் அடையாளமாக rahul gandhi தான் சாமானிய மக்களால் அறியப்பட்டிருக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் அரசியலை சற்று அசட்டையாக அணுகிய rahul gandhi பாஜக தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றிய பின்னர்தான் காங்கிரசின் எதிர்காலமே கேள்விக்குறியாகி வருவது சற்று புரிந்தது. மேலும் நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு எதிராக போராடுவதால் பெரிய மாற்றம் வராது என்பதையும் மக்களை நேரடியாக சந்திப்பதே தற்போது அவசியம் என்பதையும் ராகுல் உணர்ந்து கொண்டார். இதற்காக அவர் எடுத்த முதல் அஸ்திரம்தான் பாரத் ஜோடோ யாத்ரா.
It is very important that we bring the people of India together, make sure that they are united so that India is strong. And that is the aim of the Bharat Jodo Yatra.
India முழுக்க நான்காயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே சென்று மக்களை நேருக்கு நேர் சந்தித்த rahul gandhiயின் இந்த முயற்சி அவரை ஒரு முக்கிய அரசியல் தலைவராக மக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே நிலைநிறுத்தியது. அதோடு அசுர பலத்தோடு இருக்கும் பாஜகவை தோற்கடிக்க ஒரு வலிமையான கூட்டணி வேண்டும் என்பதையும் rahul gandhi உணர்ந்து கொண்டார். எனவேதான் தனக்கான முக்கியத்துவத்தை விட்டுக் கொடுத்து பாஜக எதிர்ப்பு மனநிலை கொண்ட அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தார். பாரத் ஜோடோ யாத்ரா மற்றும் இந்தியா கூட்டணி ஆகியவற்றில் rahul gandhi வெற்றி பெற்றாலும் பாஜகவை வீழ்த்த இது மட்டும் போதுமா? உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இது கண்டிப்பாக போதாது. இந்த முறை நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி என்ற ஒன்றே இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு பாஜக பணியாற்றி வருகிறது. இதற்காகவே இந்தியா கூட்டணியில் பிளவுகளை ஏற்படுத்துவது, அதிருப்தியில் இருக்கும் congress தலைவர்களை தன் பக்கம் இழுப்பது என பல உத்திகளை பாஜக செயல்படுத்த தொடங்கியிருக்கிறது. தென் மாநிலங்களிலும் இந்த முறை கால் பதிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் பிரதமர் அடிக்கடி பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்ள தொடங்கியிருக்கிறார்.
साथियों, इंडी Alliance के ये लोग तमिलनाडु के लोगों की जिंदगियों से खिलवाड़ के भी गुनहगार है।
ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியில் இருக்கும் தலைவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் சமாளிப்பதற்கே படாத பாடுபடுகிறது. அடுத்ததாக பாஜகவுக்கு பிரதமர் மோடி என்ற ஒரு பிம்பமே போதுமானதாக இருக்கிறது. அங்கு அதிகார போட்டி என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் இந்தியா கூட்டணியில் முக்கியமான பிரச்சனையே இதுதான். கூட்டணியின் தலைமை யார் என்பதிலும் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதிலும் இன்னும் குழப்பம் நீடிக்கிறது. rahul gandhi மீது எதிர்பார்ப்பு உள்ளதை மறுக்க முடியாது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வரும் வரை அவரை முன்னிறுத்தி எதை செய்தாலும் கூட்டணியில் விரிசல் விழ வாய்ப்புகள் அதிகம் என்கின்றனர் நிபுணர்கள். அடுத்ததாக congress மீது மோடி அரசு மேற்கொண்டுள்ள பல்முனை தாக்குதலை rahul gandhi முன்னின்று சமாளிக்க வேண்டும். பாஜகவின் தவறுகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக அமலாக்கத்துறை மூலம் ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால் என இந்தியா கூட்டணி தலைவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை பாஜக எதிர்ப்பு வாக்குகளாக மாற்ற ராகுல் களத்தில் இறங்க வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இது கூட்டணி கட்சிகளிடமும் அவருக்கு நன்மதிப்பை பெற்றுத்தரும் என அவர்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்ததாக காங்கிரஸில் இருக்கும் உட்கட்சி பூசலை தடுக்க rahul gandhi முழு வீச்சில் இறங்கியாக வேண்டும். ஒருவேளை தேர்தல் நேரத்தில் அதற்கு அவகாசம் இல்லை என்றால் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்களை rahul gandhi சந்தித்து பேசி சமாதானம் செய்ய வேண்டும். இல்லையெனில் கட்சியிலிருந்து வெளியேறும் ஒவ்வொரு தலைவர்களும் பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்தில் பெரிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுவார்கள். தற்போதைய சூழலில் நாட்டில் இளைஞர்களிடையே புகழ்பெற்ற தலைவராக rahul gandhi இருக்கிறார். சமீபத்திய நடைப்பயணங்கள் rahul gandhi இன் பிம்பத்தை இளைஞர்களிடையே இன்னும் உயர்த்தியிருக்கிறது. சமீபத்தில் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் இமாச்சல பிரதேசத்தில் கிடைத்த சட்டமன்ற தேர்தல் வெற்றிகளும் rahul gandhi க்கு நம்பிக்கை அளித்திருக்கிறது. ஆனால் இந்த வெற்றிகள் தொடர அவர் இன்னும் உழைக்க தயாராக வேண்டும். அடுத்ததாக தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னரும் rahul gandhi க்கு சில சவால்கள் காத்திருக்கின்றன. முதலில் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக வெற்றி பெற முடியாவிட்டாலும் மரியாதையான எண்ணிக்கையில் இடங்களை பெற்று எதிர்க்கட்சியாக அமர வேண்டும். இல்லையென்றால் காங்கிரஸை வெகு எளிதாக அரசியலில் இருந்து பாஜக அப்புறப்படுத்திவிடும். ஒருவேளை பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமர் வேட்பாளராக rahul gandhi முன்மொழியப்படாமல் போகக்கூட வாய்ப்பிருக்கிறது. அப்படி ஒரு சூழல் வரும்போது அதை எப்படி rahul gandhi அணுகப் போகிறார் என்பதில்தான் காங்கிரசின் எதிர்காலம் அடங்கியிருக்கிறது. ஒருவேளை பிரதமர் வேட்பாளர் ராகுல் என்றால் இந்தியா கூட்டணி உடைந்து போகலாம். அதை பயன்படுத்தி ஒரு மைனாரிட்டி அரசை கூட பாஜக அமைக்கலாம். எனவே rahul gandhi க்கு தற்போது தனது கட்சியை மீண்டும் பலப்படுத்துவதுதான் முதல் முன்னுரிமையாக இருக்க வேண்டும் எனவும், இன்று அவர் செய்யும் சில தியாகங்கள் நாளை கட்சி வலுப்பெற்றவுடன் தானாக பலனளிக்க தொடங்கும் எனவும் அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
You can look in our history and you will see that nobody has been able to fight the idea of India. This is a fight between India and the B J P. It is a fight between India and Mister Narendra Modi.